இப்போ தனி சட்டம் தேவையில்ல அப்படிங்கிறத வந்து நான் சொல்லலை, இது வந்து முதல்வரே வந்து சட்டமன்றத்தில் சொல்கிறாரு, உரையில் சொல்கிறாரு. தனி சட்டம் தேவையில்ல, ஏற்கனவே இருக்க சட்டங்களே போதுமானதாக இருக்குன்னு சொல்கிறாரு. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அந்த புகாரையே வந்து காவல்துறை எழுதி கொடுத்து இந்த பெற்றோர்கிட்ட கையெழுத்து கொடுங்கன்னு கேட்டாங்க. ஆனால் நான்
திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், ஏன் விஜயுடைய தவெக உட்பட எல்லா கட்சிகளுமே இந்த விஷயத்தில் பெருசாக கண்டும் காணாமல் இருக்குது. ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ பெரிய அளவில் நடத்தலை. அந்த தன்மை ஏன் அப்படி இருக்குது? அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
பொதுவாக வந்து தமிழ்நாட்டில்
தோழர் வணக்கம். தோழர் திருநெல்வேலியில் கவினுடைய ஆணவ படுகொலை தொடர்பாக தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலையீடு என்ன?
வணக்கம்.
ஏன்னா அது வந்து பெரிதளவில் ஊடகங்களில் தெரில.
பொதுவாக கவின் மரணம் நடந்த உடனே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பினுடைய மாநில தலைமை, அதே போல் அந்த மாவட்ட தலைமை எல்லாருமே அந்த கிராமத்துக்கும் அந்த குடும்பத்தாரையும் போய் சந்தித்து கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்கள் அந்த குடும்பத்தாரோடையே நம்ம வந்து பயணிச்சிருக்கிறோம். அதே நேரத்தில் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் ஆரம்ப காலத்தில் எடுக்க வேண்டிய தேவைகளையும் அந்த காவல்துறை எந்த அளவிற்கு இந்த பணிகளை துரிதமாக செய்யணுன்ற வற்புறுத்தலையும் அந்த நேரத்தில் நாம் வந்து செஞ்சுருக்கிறோம். பல்வேறு அமைப்புகள் தலையிட்டாலும் கூட அந்த குடும்பத்தார், அங்கே இருக்கக்கூடிய நமது தோழர்கள் நம்மளுடைய தலையீடின் மூலமாக சட்ட நடவடிக்கைகள் உறுதிப்படுத்தப்பட்டது என்பதுதான் தோழர்களே உண்மை. அதே நேரத்தில் மீடியாக்கள் அதை எந்த அளவுக்கு வெளியில் கொண்டு வராங்க, எந்த யார் யாரை கொண்டு வராங்கன்றது நமக்கு தெரியும். உண்மையிலேயே தீண்டாமை ஒழிப்பு முன்னணி ஒரு உளப்பூர்வமான பணி அதில் செஞ்சோம். இருந்தாலும் அந்த மரணம் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத கொடூரமான ஒரு மரணமாக இருந்தனால தீண்டாமை ஒழிப்பு முன்னணி களத்தில் எல்லா இயக்கங்களை காட்டிலும் கூடுதலாக, எல்லா பிரச்சனைகள் காட்டிலும் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டதுன்னு தான் அதில் சொல்ல வேண்டியது. ஊடகங்களில் வரலன்றது நம்ம என்ன செய்ய முடியும்?
அவங்களுக்கு சட்ட உதவி வந்து செய்யப்பட்டிருக்குன்னு சொல்கிறீங்க தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மூலமாக. ஸோ என்ன விதமான சட்ட உதவிகள் செஞ்சுருக்கோம் நம்ம?
பொதுவாக ஆரம்பத்திலேயே வந்து அந்த புகாரையே வந்து காவல்துறை எழுதி கொடுத்து இந்த பெற்றோர்கிட்ட கையெழுத்து கொடுங்கன்னு கேட்டாங்க. ஆனால் நாம் மறுத்து நாம் ஒரு வழக்கறிஞர் குழுவை உருவாக்கி அந்த குழுவின் மூலமாக நாம் எழுதி கொடுத்த அந்த உண்மையான நடவடிக்கைகளை வந்து புகாராக்கி அதை வந்து இப்போ வழக்காக்கியிருக்கோம். வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுதான் எஃப்ஐஆர் ஆகிருக்குது. அதனால தான் இன்றைக்கி வந்து அந்த பேரண்ட்ஸ் உட்பட எல்லாரும் அந்த வழக்குக்குள்ளே வந்திருக்கிறாங்க, கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது.
அந்த ஆரம்ப காலத்தில் நம்ம அப்படி தலையீடு பண்ணலைன்னா வழக்கே வந்து காவல்துறை ஜோடிக்கப்பட்ட வழக்காக மாறி பின்னாடி அது நிற்காது. இன்றைக்கி அது நிற்கிதுன்னா அது தீண்டாமை ஒழிப்பு முன்னணியுடைய முதல்கட்ட பணின்னு தான் நம்ம வந்து சொல்ல விரும்புகிறோம்.
இப்போ சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக தனி சட்டம் வேணும்னு சொல்லி பெரும்பாலான இயக்கங்கள், அரசியல் கட்சிகள், அப்புறம் சமூக செயற்பாட்டாளர்கள்னு இன்னைக்கு பலரும் நேர்காணல்கள்ல இருந்து தனியாக ப்ரெஸ் மீட் வச்சு கொடுக்குற அளவுக்கு வந்து எல்லாருமே ரொம்ப வலியுறுத்துறாங்க. இதில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
பொதுவாக வந்து தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியை பொறுத்த வரைக்கும் ஒரு அட்ராசிட்டி நடந்த உடனே அதுக்கப்புறம் போய் தலையீடு பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து நடவடிக்கைகளை உறுதிப்படுத்துறதுன்ற மாதிரிலாம் இல்லாமல் ஒரு ஆய்வின் மூலமாக இது மாதிரியான பிரச்சனைகளை தடுக்கணும். ஒரு ஒரு தாக்குதல் அல்லது ஒரு கொடுமை நடந்த பின்னாடி செய்கிறதுன்றது தீர்வு இல்லைன்னு நம்பக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால பல மாநாடுகளுக்கு தலைப்பே கூட நாம் வந்து சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்த தனிச்சட்டம் வேணும்னு கோரிக்கை வச்சோம். இப்போ சமீபத்தில் சென்னையில் கூட போன மாநாட்டில் எடுக்கப்பட்ட முடிவு, சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் தனி சட்டம் இயற்ற வேணும்னு தனியாகவே ஒரு மாநாடு நடத்தணும். இப்போ இதெல்லாம் வந்து எந்த அமைப்புகளும் அப்படி செய்கிறதில்லை, இதுக்குன்னு அப்படிப்பட்ட கோரிக்கைகளை வைக்கிறதில்லை. இன்றைக்கி அது ஏதோ ஒரு வகையில் உண்மையிலேயே ஒரு பேசு பொருளாக மாற்றப்பட்டு அனைத்து அமைப்புகளும், இன்னும் சொல்லப்போனால் பல்வேறு அரசியல் கட்சிகள் கூட டிவி டிபேட்டில் கூட வந்து வலியுறுத்தி பேச வேண்டிய நிலைமை என்பது ஏற்பட்டிருக்குது. இது இது தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நாம் வந்து வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்ல வேண்டியது.
இப்போ நீங்கள் ஆரம்பத்துல இருந்தே கேட்குறீங்க இல்லையா? எப்போ இருந்து நீங்கள் இதை கேட்க ஆரம்பிச்சீங்க?
அதான் 2014 ஒரு ஆய்வு நமக்கு தேவைப்படுது. அதாவது இப்போ அதுக்கு பின்னாடி ஒரு ஒரு முடிவு பண்ணி தமிழ்நாடு பூரா அந்த மாதிரி ஒரு நடைபயணத்தை நடத்தினா என்னன்னு யோசிக்கிறோம். அதனுடைய முடிவாக 2017 நாம் வந்து ஒரு 11 நாள் சேலம் டு சென்னை வரை அந்த நடைபயணத்தை நம்ம நடத்துகிறோம். அப்போ கூட ஆதிக்க சாதியினர் அல்லது இந்த பாமகன்னு சொல்லக்கூடிய அந்த சமூக அரசியல் கட்சி இருக்கக்கூடிய பகுதியில் இது போகிறதுல சிரமம் இருக்குன்னு கூட கருத்து வந்தது. ஆனால் அந்த நடைபயணத்தில் அந்த பகுதி மக்கள் எவ்வளவோ பெரிய வரவேற்பு, நிதி மட்டுமல்ல பல கடைகளில் வந்து மதிய நேர உணவுகளை கூட ஃப்ரீயாக கொடுத்தாங்க நடைபயண தோழர்களுக்கு. அந்த மாதிரி ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற இயக்கம். இப்போ நாங்கள் வலியுறுத்துறது நோக்கம் என்னென்னா, மற்றவர்கள் இன்றைக்கி ஆதரிக்கிறாங்கன்றது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஆனால் தீண்டாமை பண்ணி ஆரம்பம் முதலே இதை வந்து தொடர் பிரச்சனையாக, அது அனுபவத்திலிருந்து நமக்கு கிடைச்ச ஒரு பிரச்சனை என்னென்னா, ஒரு அட்ராசிட்டி நடந்தவுடன் காவல்துறை எதை செய்ய தவறுறாங்க, என்ன செய்யணும், ஏன் தனிச்சட்டம் உருவாக்கப்படணும், தனிச்சட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள்லாம் இணைக்கப்படணும்னு களத்திலிருந்து நாம் சொல்லக்கூடிய ஒரு அனுபவமாக அது மாறி இருக்கு. ஆகவே இன்றைக்கி அது ஒரு பேசு பொருளாக கவினுடைய மரணத்தை ஒட்டி ரொம்ப பெரிய அளவுக்கு விவாதமாக மாற்றப்பட்டிருக்குன்னு தான் சொல்ல வேண்டியது.
இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க. ஆனால் வந்து ஏற்கனவே சட்டங்கள் இருக்குது. ஸோ தனியாக சட்டம் தேவைதானா உண்மையாகவே?
இது ஒரு அவசியமான தேவை இருக்குது. காரணம் என்னென்னா, இருக்கிற சட்டங்களை பயன்படுத்தி அதில் கூடிய ஓட்டைகளையும் பயன்படுத்தி இந்த வன்முறை செய்யக்கூடிய இந்த ஆதிக்க சமூகத்தை சேர்ந்த படுகொலையாளர்கள் தப்பிக்கிறாங்க. ரெண்டாவது, ஒரு உசிலம்பட்டி விமலாதேவின்னு ஒரு பொண்ணு வந்து சாதி ஆணவ படுகொலை செய்யப்பட்ட அந்த வழக்கு, அதில் ஒரு இடைக்கால தீர்ப்பு என்பது நீதியரசர் ராமசுப்ரமணியம் அவர்கள் வழங்கியிருக்கிறாங்க. அது தமிழ்நாட்டினுடைய எந்த மூலையிலிருந்தும் ஒரு ஜாதி மறுப்பு திருமணம் செய்யக்கூடிய தம்பதிகள் அல்லது காதலர்கள் எங்களுக்கு உதவின்னு சொல்லி காவல்துறைக்கு ஃபோன் பண்ணால் அதையே வழக்காக ஏற்றுக்கொண்டு நடத்தி கொண்டு அவர்களுக்குரிய பாதுகாப்பு வழங்குற அளவுக்கு ஒரு இடைக்கால தீர்ப்பில் ஒரு ஹெல்ப்லைன் நம்பரே கொடுத்துருக்குறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இப்போ அது அமலாகலை. அப்போ அது அமலாக இருந்தால் கிட்டத்தட்ட பாதி இந்த காதலர்கள் அல்ல ஜாதி மறுப்பு திருமணம் பண்ணக்கூடிய தம்பதிகள் பாதுகாக்கப்பட்டிருப்பாங்கன்றதான் எங்களுடைய மதிப்பீடு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு ஹெல்ப்லைன் நம்பரை கூட ஆளும் மாநில அரசுகள், அது திமுகவை இப்போ இருக்கிற அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுகவை முன்னாடி இருந்த அரசாங்கங்களும் ஏற்றுக்கொள்ளலை. நாங்கள் ஆர்டிஐயில் கேட்டு இது எந்தெந்த மாவட்டங்களில் நீதிமன்ற உத்தரவு அமல்படுத்தப்பட்டிருக்குன்னு கேட்குற போது ஒரு பொய்யான நம்பரை கொடுத்து அனைத்து மாநில மாவட்டங்களையும் நாங்கள் அமல்படுத்துறோம்னு சொல்லி நீதிமன்றத்தில் நாங்கள் கண்டெம்டாக போயிருக்கிற போது வந்து பதிலாக கொடுத்தாங்க அரசு அதிகாரிகள். அதில் ஒரு மாவட்டத்தினுடைய நம்பரை போட்டு பேசும்போது சேலத்தில் அவர் ஒரு நான் வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டரு, என் நம்பரை ஏன் கொடுத்தாங்கன்னு தெரியல சார் அப்படின்னு அவருக்கே தெரியாமல் அந்த நம்பரை கொடுத்து நீதிமன்றத்தை ஏமாற்றிருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் தவிர்க்கப்படணும், இதெல்லாம் வந்து கண்காணிக்கப்படணும்னு சொன்னால் ஒரு தனி சட்டம் கேட்குற போது களத்தில் நின்று பணி செய்யக்கூடிய தீண்டாமை ஒழிப்பு முன்னணி போன்ற அமைப்புகள் என்ன வகையான சட்டங்கள் தேவை, எப்படி இந்த வழக்கை வந்து முறையாக பதிவு செய்ய முடியல, ஏன் இந்த வழக்குகள் தண்டனைக்குள்ளே ஆக்கப்படாமல் இருக்குது, இது மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம வந்து விடை காண முடியும்னு தான் நம்ம வந்து தனி சட்டத்தை வலியுறுத்துறோம்.
இப்போ தனி சட்டம் தேவையில்ல அப்படிங்கிறத வந்து நான் சொல்லலை. இது வந்து முதல்வரே வந்து சட்டமன்றத்தில் சொல்கிறாரு, உரையில் சொல்கிறாரு. தனி சட்டம் தேவையில்ல, ஏற்கனவே இருக்க சட்டங்களே போதுமானதாக இருக்குன்னு சொல்கிறாரு. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணிய தயாரிப்பில் ஒரு நீண்ட ஒரு மகஜர் தயார் செய்யப்பட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை வந்து சட்டமன்றத்தில் பேச வச்சோம். அப்படி பேசுகிற போது தான் முதலமைச்சர் வந்து இந்த சட்டத்தை, இருக்கிற சட்டத்தையே நாங்கள் அமல்படுத்திடலாம் சிறப்பாக, புதிய சட்டம் தேவையில்லைன்ற தன்மையில் அவர் பதில் சொன்னார். உண்மையிலே அது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஒரு அமைப்பு சட்டமன்றத்தில் ஒரு அவசியத்தை குறித்து வலியுறுத்துகிற போது முதலமைச்சர் குறைந்தபட்சம் தன்னுடைய சகாக்கள் மந்திரி சபைகளை கூட கலந்து கொள்ளாமல் அல்லது தனக்கு அந்த அரசு அதிகாரிகளோடு கலந்து ஒரு பதில் சொல்லாமல் உடனடியாக ஒரு மறுத்தது வந்து ஏற்புடையதல்ல. அது இன்றைக்கு நாங்கள் சொல்கிறோம் பாருங்கள், சாதி ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் கேட்குற அந்த கோரிக்கை எவ்வளோ வலிமையாக இருக்குது. திமுக தவிர அண்ணா திமுக தவிர கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளும், ஒரு 4-5 கட்சிகளை தவிர எல்லா கட்சிகளும் இன்றைக்கி கோரிக்கை ஆக்கியிருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, இந்த சட்டத்தை, இருக்கிற சட்டத்தை அப்படியே அமல்படுத்துறது மூலமாக தான் ஒன்றும் செய்ய முடியலன்னு அவன் தப்பிச்சு போயிடுறான். அவனுக்கு 3 மாதத்துக்கு வந்து ஜாமீன் வழங்கக்கூடாதுன்னு ஒரு அந்த சட்டத்தில் சரத்து இருக்குது.
அப்படியே ஒருவேளை ஜாமீன் வழங்கினா கூட பாதிக்கப்பட்ட குற்றவாளிகளை நீதிபதி கூண்டிலேற்றி நிப்பாட்டி இவருக்கு ஜாமீன் வழங்கலாமான்னு நேரடியாக கேட்டுட்டு தான் அவர் ஜாமீன் வழங்கணும்னு இருக்குது. ஆனால் அப்படி இருந்தும் கூட இன்னைக்கு முன்ஜாமீன் வழங்குறாங்களே, அப்போ இந்த சட்டத்தை வந்து இன்னும் வலிமையாக்கணும்னு தானே நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. அந்த அரசாங்கம் முதலமைச்சர் வந்து அப்படி யோசிக்கணும்ல, அவர் யோசிக்க தவறுனது வருத்தம் அளிக்குது. ஆனாலும் தொடர் போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம் தான்.
திமுக நீங்களே சொன்னீங்க, திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், ஏன் விஜயுடைய தவெக உட்பட எல்லா கட்சிகளுமே இந்த விஷயத்தில் பெருசாக கண்டும் காணாமல் இருக்குது. ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ பெரிய அளவில் நடத்தலை. அந்த தன்மை ஏன் அப்படி இருக்குது? அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
பொதுவாக வந்து தமிழ்நாட்டில் வாக்கு வங்கி அரசியல் செய்யக்கூடிய கட்சிகளாக பல கட்சிகள் இருக்கிறாங்க. அதில் ஆளும் கட்சிகளாக இருக்கக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும் அது இருக்குது. பெரிய கட்சிகள்னு சொல்லக்கூடிய பிஜேபி, காங்கிரஸ், நீங்கள் இன்றைக்கி வந்திருக்கிற விஜய் உள்பட அதில் தலையிடாத காரணம் வாக்கு வங்கி தான். நீங்கள் நிறைய விஷயங்கள் பேசக்கூடிய சீமான் கூட அந்த பிரச்சனையில் ஒரு ஒரு தன்னுடைய கருத்தை வலிமையாக சொல்கிறது மட்டும் இல்லை, நேரடி தலையீட அவர் செய்யலை. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வாக்கு சதவீதம்னு நினைக்கிறாங்க. அதை தாண்டி அவங்கள்ட்ட வேறு ஒன்றும் இல்லை. அவங்க ஒரு ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ தமிழ்நாடு தீண்டாமொழி பொண்ணு போன்ற அமைப்புகள்லாம் வந்து வாக்குன்ற பற்றி பிரச்சனை இல்லை. சமூகத்தில் ஒரு ஒரு அவலம் ஏற்பட்டுருச்சு, இதை துடை தெரிய வேண்டும், இதை தகர்க்க வேண்டும் அப்படின்னா ஒரு கடுமையான போராட்டத்தான் தீர்வுன்னு நம்ம நம்புகிறோம். ஆனால் அவங்க வந்து அந்த இதை நம்பலை. அவங்க இதன் மூலமாக ஆதிக்க சாதியினுடைய வாக்குகள் ஆதிக்க சாதியினர் கோவிச்சுக்கிடுவாங்கன்ற அந்த இதெல்லாம் தழுவி போகிறாங்க. அந்த தழுவல் காரணங்களால தான் அவங்களால நேரடியாக வந்து களத்தில் நின்று ஒரு போராட்டத்தை வலிமையாக்குவது, அரசை வலியுறுத்துவது, அரசை கூட ஆளும் அரசை கூட இந்த சட்டத்தை நாங்கள் முன்னின்று செய்கிறோன்ற ஏற்பாடுகளை கவனிக்க தவறுறதெல்லாம் இதிலிருந்து வருது. ஆகவே இது எப்பயாக இருந்தாலும் இது தீர்க்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனை. கட்டாயம் அனைத்து அமைப்புகளும் ஒரு கட்டத்தில் தலையிட வேண்டிய நெருக்கடி அவங்களுக்கே ஏற்படும் தான் அதில் சொல்ல வேண்டியது.
இவ்வளோ வலியுறுத்தி சொல்லக்கூடிய இந்த தனிச்சட்டம் வந்துச்சு அப்படின்னா ஆணவ படுகொலை வந்து இனிமேல் நடக்காமல் இருக்குமா? அப்படி சொல்ல முடியுமா நம்மளால்?
நிச்சயமாக இந்த அளவுக்கு நடக்காது. இங்கே ஜாதியம் தோன்றி கிட்டத்தட்ட 2500 ஆண்டுகளுக்கு மேலாக நீடிக்குன்னு சொல்கிறாங்க. தனிச்சட்டம் கேட்டு நாம் நடைபயணம் நடத்தியும் கூட பல வருஷங்கள் ஆயிடுச்சு. அது கோகுல்ராஜ் மரணத்திலிருந்து, உடுமலை சங்கர் வழக்கிலிருந்து, உசிலம்பட்டி விமலாதேவி வழக்கிலிருந்து எண்ணற்ற வழக்குகள் வந்து இப்போ நம்மளும் நடத்திட்டு இருக்கிறோம். இந்த ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்தணும்னு நம்ம கேட்குறோம். ஆனால் இன்றைக்கி கவினுடைய மரணத்துக்கு பின்னாடி ஒரு தமிழகம் முழுவதும் அது ஒரு பேசுபொருளாக மாற்றப்பட்டு, உதாரணமாக சொன்னால் ஆதிக்க சாதியைச் சேர்ந்தவர்கள் அந்த பொண்ணுக்கு திருமணம் பண்ணி வச்சிருந்தால் கூட, அல்லது இந்த காதலர்கள் அவர்களாக திருமணம் முடிச்சிருந்தால் கூட அவர் உறவினர் அளவுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி வந்து அது ஒரு பெரிய அளவுக்கு வெளியில் கொண்டு வரப்பட்டிருக்குன்னு சொன்னால், அது ஒரு பேசுபொருளாக மாற்றப்பட்டிருக்குன்னு சொன்னால், தப்பிக்க முடியாத அளவுக்கான சட்டங்கள் இருந்தால் இந்த வழக்குகள் வேகமாக விரைந்து முடிக்கப்படும். அதற்கான ஆலோசனையெல்லாம் வந்து அந்த சட்டத்தில் கொண்டு வர்றதுக்கான இது ஏற்பாடுகள் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதுக்கான ஆவணங்கள் நம்ம கையில் உருவாக்கி புத்தகமாக வச்சுருக்கிறோம். அந்த என்ன மாதிரியான திடீர்னு அரசே கூட, எந்த அரசாங்கமாக இருந்தாலும் உங்களுடைய ஆலோசனைகளை சொல்லுங்கள், நாங்கள் தனி சட்டத்தை அமைச்சு தரோன்னு சொன்னால் தமிழ்நாடு தீண்டாமொழி பண்ணி தான் கையில் பிரசுரமாக போட்டிருக்கிற புத்தகத்தை கொடுத்தாலே போதும். எவ்வளவு விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது, இந்த சட்டம் நடைமுறையில் இருக்கக்கூடிய சட்டங்களில் எவ்வளோ பலவீனம் இருக்குது, புது சட்டங்கள் வந்தால் எப்படி ஆதிக்க சாதியினர் அச்சப்படுவார்கள், கொலை செய்யக்கூடிய அந்த கூட்டம் வந்து சட்டத்தின் முன்னால் நம்ம வந்து ரொம்ப தண்டிக்கப்படும் என்ற அச்சம் ஏற்படும் என்ற அளவுக்கு அந்த சட்டங்களை வரையறை செய்ய வேண்டும் என்ற ஆலோசனைகளை நாங்கள் அதில் முன் வச்சிருக்கிறோம். நிச்சயமாக அதில் வந்து விடை கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ஆகவே தான் ஒரு ஆய்வின் மூலமாக பிரச்சனையை தீர்த்தா அட்ராசிட்டி நடக்காமல் பெண்களையும் குழந்தைகளையும் ஜாதி மறுப்பு திருமணம் பண்ணக்கூடிய தம்பதிகளையும் பாதுகாத்து கொண்டே நம்மளால் இதை வந்து தீர்க்க முடியும்னு நம்புகிறோம். அதற்கான ஏற்பாடுகளை தொடர்ச்சியாக செய்கிறோம்.
உங்களுடைய அந்த பணிச்சூழல்ல இந்த நேரம் ஒதுக்கி இந்த தனி சட்டம் தேவையா அப்படின்ற இந்த ஒரு நேர்காணல் அளித்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தோழர்.
மிக்க நன்றி, மகிழ்ச்சி தோழர்களே.